ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வேர்ல்டு லார்ஜஸ்ட்டு செகண்ட் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் சிதம்பரம் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப அடர்த்தியான மரங்கள் வந்து காணப்படுது. இது வந்து அலையாத்தி மரங்கள்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், ரொம்ப நெருக்கமான வேர்கள் இருக்குது. இதுக்கு நடுவில் குட்டி குட்டி நண்டுகள்லாம் கூட தென்படுது. இந்த மாதிரி நெருக்க நெருக்கமாக இருக்கனால அலைகள்லாம் கூட வந்து வராது. சுனாமி டைமில் கூட வந்து நிறைய ஊர்களுக்கு அந்த சுனாமி வேவ்ஸ் வந்து போகாத அளவுக்கு இந்த மரங்கள் பாதுகாத்துச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம தசாவதார மூவியில் கல்லை மட்டும் கண்டால் சாங் வரும்ல, அந்த வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் இது. இது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் காலத்து மூவிஸையும் இங்கே வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. துப்பறிவாளன் மூவியோட கிளைமேக்ஸ் சீனும் இங்கே தான் வந்து படம் பிடிப்பு செய்யப்பட்டது. பாருங்கள், நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து நவம்பர் டிசம்பர் டைமில் வந்தீங்கன்னா வந்து நிறைய ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து ஒரு ரவுண்ட் சுற்றுறதுக்கு வந்து 45 மினிட்ஸ் வந்து நமக்கு எடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.